ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. சரின்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வீட்டுக்காரர் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் பக்கத்தில் இருந்த மெஹ்ஃபிலில் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தார். பார்த்திங்கன்னா ஃபேமிலி பேக்கெட் தான் வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த ஃபேமிலி பேக்கெட் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது எல்லாம் சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா, நாங்கள் அடல்ட்ஸ் வந்து நாலு பேர் இருக்கோம் பெரியவங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. இது தாராளமாக போதும். இது பா நான் கொட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ரைஸ் வருது பாருங்கள். இந்த பாக்கெட்குள்ளே எவ்வளோ ரைஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் சாப்பிட்டுட்டு மீதி ரெண்டு பேர், நைட்டு கூட ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பிரியாணி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய பீஸே வந்துட்டு நாலு பீஸ் இருந்தது, சின்ன சின்னதாக கொஞ்சம் இருந்தது. இப்போ பாருங்கள், நான் பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன் எ எவ்வளோ எவ்வளோ பெரிய பீஸ்னு பாருங்கள். நல்ல பெரிய பீஸுங்க. பிரியாணினா அது ஹைதராபாத் பிரியாணி தான், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Pragathi Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.